யாருங்க
தாயே அடியனை வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்க வளமுடன்.
தாயே அம்மா,
மகனே, இச்சபையில் வந்திருப்பது யாருன்னு தெரியுமா?
விளக்கமாக சொன்னால் தெரியும் தாயே.
சரி, புறப்பட்டு வா என்னோடு. நான் உங்க உயிர்களுக்கு
உங்க உயிர்களுக்கு தா தை தாதை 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 தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம்
உங்க உயிர்களுக்கு தாங்கும் தயாவரியாய், நான் தாங்கும் தயாவரியாய், நான் தாங்கும் தயாவரியாய்.
தாகு தயவரியாள் தாகு தயவரியாள்
ஓம்கார சக்தி வந்து உலக ஓம்கார சக்தி
வாரே
வந்தேனோ பாரா சக்தி வண்ணமணி மாலையானே,
சக்தி பராசக்தி வர்ணமணி மாலையானே
வந்தேனோ பாரா சக்தி வண்ணமணி மாலையானே,
சக்தி பராசக்தி வர்ணமணி மாலையானே
அது வண்ணமணி மாலையானே, வண்ணமணி மாலையானே. பாத்திரமணி மணவாளி வீசு, பாத்திரமணி மணவாளி வீசு, பாத்திரமணி மணவாளி வீசு, ஆசையான அள்ளி சூடு. நந்திஸ்தரா, இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் நான், இந்த உலகத்தை படைத்தவள் நான்.
தாயே, உலகத்தில் தோன்றியவள் படைத்தவள் சக்தி நாமதயம்
ஓம் பராசக்தி என்னுடைய முதல் நாமதேயம். இரண்டாவது நாமதேயம் என்று தெரியுமா?
சொன்னால் தெரியும் தாயே.
நான் தக்கன் மகளாக வந்து
தக்கன் மகள் ஆக வந்து தாக்கிடுதாம் தருகிறதாம் தாக்கிடு தருகிற தத்தம் தருகிற தாக்கிடு தருகிற தத்தம் தருகிற
தக்கன் மகளாக வந்த பக்குவமான சக்தி,
தக்கன் மகளாக வந்த பக்குவமான சக்தி
பக்குவமான சக்தி, பக்குவமான சக்தி. தாச்சேரி அம்மனும் வந்து உலக மாதா தாச்சேரி அம்மனும்.
வாரே
நந்திஸ்தரா, நான் தக்கனுக்கு மகளாக பிறந்து தாட்சாயணி என்று எனக்கு இரண்டாவது நாமதேயம்.
தாயே, பிறந்து நாமதயம்
மூன்றாவது நாமதேயம் என்ன தெரியுமா?
சொன்னால் தெரிந்தாயே.
நான் பர்வதராஜன் பெற்ற
பர்வத ராஜ பெற்ற தா தை தாதை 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 தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம்
பர்வதராஜன் பெற்ற பரமேசனை மணந்து,
பர்வதராஜன் பெற்ற பரமேசனை மணந்த
பரமேசனை மணந்து, பரமேசனை மணந்து பார்வத தேவிதோ வந்து உலக மாதா பார்வத தேவிதோ.
வாரே.
நந்தீஸ்வரா, நான் பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்று எனக்கு மூன்றாவது நாமதேயம்.
தாயே மகளாக பிறந்து மூன்றாவது நாமதேயம் சொன்னால் தெரிந்தாயே.
நான்காவது நாமதேயம் என்னோட தெரியுமா? நான் தில்லை சிதம்பரத்தில்,
இல்லை சிதம்பரத்தில் தாக்கிறதாம் தருகிறதாம் தாக்கிறது தருகிறது தத்தம் தருகிறது தாக்கிறது தருகிறது தத்தம் தருகிறது.
தில்லை சிதம்பரத்தில் தீர்க்க நாடினம் செய்து,
தில்லை சிதம்பரத்தில் தீர்க்க நாடினம் செய்த
நான் தீர்க்க நாடினம் செய்து, நான் தீர்க்க நாடினம் செய்து
தீர்க்க நாடினம் செய்த
சிவகாமி அம்மானோ வந்து உலக மாதா சிவகாமி அம்மானோ.
வாரே.
நந்தீஸ்வரா, தில்லை சிதம்பரத்தில் சிவகாமி என்று எனக்கு நான்காவது நாமதேயம்.
தாயே நாமதேயம் ஒன்று 16.
சக்தி ஒன்று, ஆனால் சமயம் 16. எத்தனை அவதாரம், எத்தனை பேர்களை கொண்டவள் நான்.
ஆமா,
என்னுடைய பெயர்களை நான் சொல்லிக் கொண்டிருந்தால் சுவாமி எனக்காக காத்திருப்பார்.
நேரம் போதே தெரியாது. ஆகட்டும்.
வா போகலாம்.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய. ஓ
ஆஹா, அனைத்து ஜீவ வேதன சிலைக்கு படியளந்து விட்டு வந்துவிட்டேன். அப்படி பொழுது ஏன் இவ்வாறு இருக்கக்கூடிய உமா பார்வதாவை பார்வதா என்று குரல் கொடுத்தால் மறு குரல் கொடுப்பால், இன்னும் குரல் கொடுக்கவில்லை. சரி, சற்று நேரம் அவளுக்காக காத்து கொண்டிருப்போம்.
கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசாம் சதங்கையாடும் பாதவினோதாம் லிங்கேஸ்வரா நின்றாய் துணை நீதான்.
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா.
தில்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசாம்.
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா வலம் பொங்கவா.
அள்ளல் தீர்த்தாண்டவா வா வளம் பொங்கவாம். தில்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசாம்.
எங்கும் இன்பம் விளங்கவே,
எங்கும் இன்பம் விளங்கவே
எங்கும் இன்பம் விளங்கவே அருளுமாபதி. ஏழ்மையகல வரம் தா வா வா மலம் பொங்கவா.
என் இனிமையகல வரம் தாவாவா வளம் பொங்கவாம். இல்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசாம்.
பலவித நாடும் கலையேதும் பணிவுடன் உன்னையே துதி பாடும்.
பலவித நாடும் கலையேதும் பணிவுடன் உனையே துதிப்பாடும்.
பலவித நாடும் கலையேதும் பணிவுடன் உன்னையே துதி பாடும். கலையலங்கார பாண்டியராணி,
ஏசா
கலையலங்கார பாண்டியராணி, ஈசா மலைவாசா மங்கா மதியானவா.
ஏசா மலைவாசா தில்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வளம் பொங்கவாம். இல்லை அம்பல நடராஜா எளிமைநாதனே பரமேசாம். சம்போ ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. ஓம் சிவாய சிவாய நம.
இறைவா, உங்கள் பொறுப்பாக போற்றி செந்தாமரை கமலங்களுக்கு மல்லி முல்லை இருவாச்சி கோங்கு பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களையும் பறித்து ஆரமாக தொடுத்து உன் இடது பாகத்தை பெற்று உமா பார்வதா சிறந்தாந்த வணக்கம் எம்மை வாழ்த்துங்க.
ஏன் இதயம் கடந்தவளே, ஏன் இடபாகம் அமர்ந்தவளே, பெண் குலத்திற்கே பெருமை சேர்க்க வந்தவளே, இந்த உலகம் உள்ளவரை உன்னுடைய புகழாகப்பட்டது ஓங்கி வளரணும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன். ஆமாம் பார்வதா, அன்று மலர்ந்த செந்தாமரை பறிக்கூடிய முகமாகப்பட்டது இன்று வாடி வதங்கி சோகத்துடன் காட்சியளிக்கிறது. அதற்கு என்ன காரணம்?
என் மனதில் சந்தேகம் இருக்கிறது ஆண்டவா.
பார்வதா, மண்ணிலே தோன்றி மண்ணிலே வாழ்ந்து மண்ணிலே மறைக்கக்கூடிய பாமர பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பரமன் இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதா நீயாக இருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்துவிட்டால் மனதிலே கடுகளுக்கு சந்தேகம் தோன்றக்கூடாது. அப்படி சந்தேகம் ஒன்று மனதிலே தோன்றிவிட்டால் இல்லத்தின் சந்தோஷமே தொலைந்துவிடும். பார்வதா, உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை என்னிடத்தில் கூறினால் அதற்கான விடையை பரமன் நான் அளிக்கிறேன்.
சந்தேகம் என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
தாங்கள் யார்? மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி.
உண்மை.
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் மேற்கொண்ட தொழில் என்ன?
அனைத்து ஜீவ பேதரசலைக்கு படியளிக்கும் தொழில்.
நீங்கள் படியளிக்கும் தொழிலில் தான் எனக்கு சந்தேகம்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
பார்வதா, நீ கூறு வார்த்தை விசித்திரமான வார்த்தை. அனைத்து ஜீவ சலை
பேசாதீங்க ஐயா, நாடகத்துக்கு கவனிங்க ஐயா.
என்ன? நான் பணிக்கக்கூடிய தொழில் உனக்கு சந்தேகமா? நீ கூறு வார்த்தை எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
இன்று தினம் அந்த ஜீவராசிகளுக்கு பாமர மக்களுக்கு சரிவர படியளந்தீர்களா?
பார்வதா, நீ கேட்கும் கேள்வி விசித்திரமான கேள்வி. அனைத்து ஜீவ பேதரசலுக்கு பணியாளத பிறகுதான் உன்னை சந்திக்கும் முறைக்காக உன்னை தேடி நாடி வெகு விரைவாக விரைந்து நான் ஓடி வந்தேன்.
இல்லை ஆண்டவா, இன்று தினம் தாங்கள் ஒரு ஜீவனுக்கு படியளக்கவில்லை என்று பார்வதா நான் கூறுகிறேன்.
பார்வதா, கல்லுக்குள் இருக்கும் தேர் முதல் கருவிலே வளரக்கூடிய சிசுவரை அனைத்து ஜீவ வேதனாசலைக்கு பணியாளந்தவன் இந்த பரமனாகும்.
படியளக்கவில்லை என்று பார்வதா நான் இருக்கிறேன்.
நீ எதை சாட்சியாக வைத்து உரைக்கிறாய்?
சாரதம் இல்லாத சங்கீதமும் சாட்சி இல்லாத வழக்கும் சபைக்கு இடராகாது. சக்தியானவள் ஆதாரம் இல்லாமல் உங்களிடத்தில் நான் வார்த்தை ஆட மாட்டேன். என்னிடத்தில் சிறிய தங்க பேழை இருக்கிறது. அந்த பேழைக்குள் ஒரு ஜீவனை நானே அடைத்து வைத்திருக்கிறேன். அதற்குள் இருக்கிற ஜீவனுக்கு இன்றைய தினம் படியளக்கவில்லை என்று நான் உறுதியாக கூறுகிறேன்.
பார்வதா, விதியை வெல்ல விண்ணவரால முடியாது என்று உரைப்பார்கள். நீ என்ன விதிவிலக்கா? ஒரு சிறிய தங்கை பேழைக்குள் ஒரு சிறிய ஜீவனை அடைத்து வைத்திருக்கிறாய். அந்த ஜீவனுக்கு நான் படியளதேனா அழைக்கவில்லையா என்பதுதான் உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம். அந்த தங்கை பேழை திறந்து பார், நான் படியளதை அழைக்கவில்லை என்று நீ அறிந்து கொள்வாய்.
என்று ஒப்புக்கொள்ளுங்களேன்.
பாடியளந்தவன் பரமனாகும்.
பேருக்குள்ள அடுத்தது சக்தியாகும்.
திறந்து பாராத பேழையை
சரி, அதையும் பார்த்து விடலாமே. இறைவா! ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா. பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள், அதை உணர்ந்து விட்டேன் ஆண்டவா. இந்த பேய்க்குள் இருக்கும் ஜீவனுக்கு படையெழுந்திருக்கிறாய், என்ன மகிமை இறைவா, என்னை மன்னிக்க வேண்டும். உங்களை சோதனை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களோடு விளையாடினேன். என்னை
பார்வதா, சோதனை செய்வதும் சோதனைக்குள்ளாக்குவதும் இந்த பரமனைக்கு கைவந்த கலை. சோதனை செய்வதும் சோதனைக்குள்ளாக்குவதும் இந்த பரமனைக்கு கைவந்த கலை. அப்படி இருக்கிறது இந்த பரமனையே சோதனை செய்து பார்க்க வேண்டும் என விட்டாய். இப்போதான் புரிந்து கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர வேண்டும்.
ஆண்டவா, பாடி எழுந்து விட்டேன் என்று ஆணவமாக என்னிடத்தில் பேச வேண்டாம். யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்து புரிந்து அறிந்துதான் பேசுகிறாயா? இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவன் நான், இந்த உலகத்தை படைத்தவன் நான். அப்படி இருக்கும் பொழுது எப்படி உலகம் சிவமயமாகும்? சக்தியால் படைக்கப்பட்ட உலகம் இது. இது சக்திமயமாகும். என்னால் ஒரு கணமும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
பார்வதா, என்ன முதலில் தோன்றினே உலகத்தை படைத்தென்று உரைக்கிறாயே. முதலில் தோன்றல் மட்டும் போதுமா? இந்த உலகத்தை படைத்தல் மட்டும் போதுமா? அனைத்து ஜீவ வேதராசியில் உயிர் பெற்று வாழ வேண்டுமானால் இந்த பரமன் படியளக்குவனில் அந்த ஜீவ வேதராசியில் எப்படி உயிர் பெற்று வாழும்? படியளப்படும் பரமன் என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
அடுத்த ஜீவ பேதராசிகளுக்கு படி எழுந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும். சக்தியை கொடுப்பது சக்தியானவள். நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும்? சக்தியை கொடுப்பது நான் தானே. அதை முன்வைத்து பாருங்கள், சக்தி நானே உணர்ந்தவளாவேன்.
பார்வதா, சக்தி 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 என்று உரைக்கிறாயே. ஒரு மனிதனாகப்பட்ட ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு உட்கொள்ள வேண்டும். அப்படி உணவை உட்கொண்டால் தான் அந்த மனித உடலில் சக்தி என்பதை பிறக்கிறது. அந்த உணவை படியளப்பன் யார்? இந்த பரமன். இந்த பரமன் படியளக்கக்கூடிய உணவிலிருந்துதான் ஒரு மனிதனுக்கு சக்தி என்பதை கிடைக்கிறது என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
இந்த உலகம் எடுத்த சக்திமயம், சக்திமயம், சக்திமயம்.
பார்வதா, இந்த சிவனிலே அந்த சக்தி இல்லை.
சக்தி இல்லையே சிவன் இல்லை, பெண்ணின்றி ஆண் இல்லை, நான் இன்றி நீ இல்லை.
ஆண் என்று பெண் இல்லை, நான் என்று நீ இல்லை. மும்மூர்த்திக்கு மும்மூர்த்தினான், திரு சுலத்தை கொண்டவனான், நெற்றிக்கல்லை படைத்தவனான்.
அந்த பட்டத்தை கொடுத்தவன் நான், திரு சூலத்தை கொடுத்தவன் நான், முக்கண்ணில் நெற்றி கண்ணை தியானமா கொடுத்தவளும் இந்த சக்தி தான். உன்னை படைத்ததும் சக்தி என்பதை மறந்து விடாதே.
பார்வதா, எப்போது என்னை இழிவாக பேசுகிறாயோ, மும்மூர்த்திக்கெல்லாம் மிருகத்தை வழங்கக்கூடிய முக்கள் படைத்த பரமன் என்று பாராமல் ஆணவாக எடுத்து உரைத்தாயோ, இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணும் சரிசமம் என்பதை எடுத்துக்காட்டாக உணர்வதற்காகத்தான் உன்னை என் இடபாகத்தில் வைத்தேன். இப்போது பார், என் இடபாகத்தை விட்டு பிரிந்து பூலோகத்தில் ஒரு மாநில பெண்ணின் வயிற்றில் கருவாக கருதரித்து இந்த பொலிவான முகம் இருப்பதால் தான் ஆணவமாக பேசுகிறாய். ஆகினால் இந்த பொலிவான முகத்தை இழந்து கரிய நிறத்தோடு நீ கருமாரியாக போக்கிற கொடுத்தவர்கள்.
PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான therukoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.